திரு ரவீந்திரன் துரைசாமி, எப்படி பார்க்குறீங்க இந்த அதிமுக வாக்குகளை பெறுவதற்காக ஜெயலலிதா அவர்களுடைய படத்தை பயன்படுத்துவது அப்படிங்கிறத எப்படி பார்க்குறீங்க?
அவங்க மக்களவை தேர்தலில் அதை பயன்படுத்தினாங்க. ஜெயலலிதாவால் முதல்வராக நியமிக்கப்பட்ட பன்னீர்செல்வம் அந்த அணியில் தான் ராமநாதபுரம் தொகுதியில் கண்டஸ்ட் பண்ணார். ஜெயலலிதாவால் பொருளாளராக நியமிக்கப்பட்ட டிடிவியும் ரெண்டு இடங்கள்ல அங்கே கண்டஸ்ட் பண்ணார். அன்புமணியே இன்னைக்கு அதை தான் சொல்லியிருக்கிறாரு. ஏற்கனவே மயிலாடுதுறையில் மா க ஸ்டாலின் போன்ற பாமக வேட்பாளர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலே அதை பயன் இப்போது இருபத்தி நாலு தான் மக்களவை தேர்தலிலே பயன்படுத்தினாங்க. இப்போ பயன்படுத்துறது ஒன்றும் புதிய இது இல்லை. இன்னைக்கு அவங்க கூட்டத்தில் மோடி படத்தை தான் பெருசாக வச்சிருக்காங்க. இத்தனைக்கும் எல்லாருமே பொது வழியில் இப்போ கூட ஒரு தொலைக்காட்சியில் பண்ணும்போது மோடியை பண்ணலை, மோடி இல்லைங்கிறதான் இங்கே பேச்சு பிரதானமாக பேசப்படுது.
பிரதானமாக பேசப்பட்டுச்சு.
ஆனால் நீங்கள் இன்னைக்கு பார்த்தா தெரியும் அந்த இதில் மோடி படத்தை தான் பெருசாக வச்சிருக்காங்க.
எஸ், இன்னைக்கு நடக்கக்கூடிய பொதுக்கூட்டத்தில் அவங்க வச்சிருக்கிறாங்க.
ஆ அது அது மட்டும் இல்லை, இது என்டிஏ வேட்பாளராக தான் பண்ணுறாங்க. என்டிஏ கூட்டணி இருபத்தாறுல இண்டா இண்டாக்டாக இருக்கும். ஷாமண்ணனுக்கு நான் இதை ஒரு இதாட்டே சொல்லிக்கலாம். மோஸ்ட் ப்ராபப்ளி
இல்லை, அதிமுகவுடைய கூட்டணி கணக்கு ஒர்க் ஆகாது அப்படிங்கிறீங்களா?
ஒர்க் ஆகாது. என்டிஏ கூட்டணி இண்டாக்டாக இருக்கும். சுதாகர் ரெட்டியே வந்திருக்கிறாரு. தென் இதில் அதிமுக அங்கே போட்டி இல்லை, அண்ணன் மாறுங்கிறாரு.
இன்னும் காலம் இருக்கே சார், பதினெட்டு மாசத்துக்கு மேலே இருக்கிறதுக்குள்ள சுதாகர் ரெட்டி வந்துட்டாரு.
கண்டிப்பா மா கண்டிப்பா மாற்றம் இருக்கு. அண்ணன் மாறுங்கிறாரு, நான் மாறாதுங்கிறேன், அவ்வளவுதான். ரெண்டுக்குமே காலம் இருக்குது.
இல்ல, ஒருவேளை அண்ணாமலை இல்லாம போனாருன்னா அதிமுக கூட என்டிஏ கூட்டணி கட்டலாமா?
இல்ல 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 எப்படியும் இருபது இருபது வருஷம் இருக்குண்ணே, இருபது மாசம் இருக்குண்ணே, என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். நீங்களும் நான் சொல்லிக்கலாம், எங்க அண்ணன் சொல்லிக்கலாம். அண்ணன் சொன்ன மாதிரி எண்பது சதவீதம் போலிங் இருக்குங்கிறத அண்ணன் கருத்தை நான் ஏத்துக்கிறேன்.
ஆ சரி,
ஐம்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேல திமுக வருங்கிற கருத்தை நான் ஏற்றுக்கிறேன். நாற்பது சதவீதம் அவங்க எடுத்தாங்கன்னா இங்க ஐம்பத்தஞ்சு பேர் வாங்க எடுத்துக்கிறேன்.
ஓகே.
இதுல அதிமுக கண்டஸ்ட் பண்ணாது முழுக்க முழுக்க பெண்ணகரத்தில் டாக்டர் ராமதாஸ் திண்ணை பிரச்சாரம் பண்ணி வன்னியர்களை தட்டி எழுப்பி ரெண்டாயிரம் இடம் வந்து பாமக மூணாவது போன ஒரு அதிமுக மூணாவது போன ஒரு சூழ்நிலையை பாமக ரெண்டாவது வந்த ஒரு அந்த ஒரு சூழ்நிலை இத்தனைக்கும் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அனைத்து தொகுதிகளையும் இழந்த பிறகு பெண்ணகரத்தில் ராமதாஸ் செய்த சாதனையை இப்பவும் வன்னியர் உணர்வை தட்டி எழுப்பி செய்திருவாரு.
அதிமுக மூணாவதுக்கு போச்சு ரெண்டாயிரத்தி பத்துல நடந்த தேர்தலை சொல்றீங்க. ஓகே ஓகே.
அது வந்து தனக்கு பெரிய பாதிப்பை கொடுக்குங்கிறதான் காரணம்.
இப்போ மூன்றாவது இடம் அப்படிங்கிறது ரொம்ப நெருக்கடியான ஒரு இடமாயிடக்கூடாதுங்கிறதுனால தவிர்க்கப்பட்டது அப்படிங்கிறீங்களா?
கண்டிப்பா நம்ம வந்து ஈரோடு கிழக்கு இதுலேயே வந்து எல்லாத்திலையும் நம்ம சொன்னது ஈரோடு கிழக்குலோட இடைத்தேர்தல் வந்து உசிலம்பட்டியிலேயோ முதுகுள
ஓகே. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தல் நடந்தது சார், அந்த அசம்பிளி செக்மெண்ட்டில் நீங்கள் எடுத்த வாக்குகளை பார்க்கும்போது விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு எழுபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தெட்டு வாக்குகள், முப்பது சதவீதம், முப்பது புள்ளி ஒன்பது ஏழு சதவீத வாக்குகள்.
முதுகுள சொல்லுங்க,
அதிமுக கிட்டத்தட்ட இருபத்தெட்டு சதவீத வாக்குகளை பெற்றிருக்கு, அறுபத்தஞ்சாயிரம் வாக்குகள். ரொம்ப குறைவாக ஒரு ஏழாயிரம் வாக்கு தான் ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம், ஆறாயிரத்தி சொச்சம் தான் வருதுன்னா, நீங்கள் வந்து அடுத்ததாக பாமக வருது, பாமகவுக்கு பதிமூணு புள்ளி எட்டு சதவீத வாக்குகள், முப்பத்தி ரெண்டாயிரம். எப்படி அதிமுகவை விட பாமக மேலே போயிருப்பாங்க? ஒருவேளை அதிமுக களத்தில் இருந்திருந்தா அதை நினைச்சு அவங்க வந்து வெளியேறாங்க.
இந்த இடத்துல எடப்பாடி சான்ஸ் எடுக்க விரும்பாம ஒதுங்கிட்டார். காரணம் என்னன்னா இந்த மக்களவை தேர்தலில் வன்னியர் சமூகம் அறுபது சதவீதம் எடப்பாடி பழனிசாமிக்கு பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தாருங்கிற அளவுல மிகப்பெரிய அளவில் ஓட்டு போட்டிருக்காங்க. செக்மெண்ட் வைஸ் எல்லாரும் ஆய்வு பண்ணி பார்த்தா தெரியும், ஏரியா வைஸ் தமிழ்நாட்டை ஆய்வு பண்ணி பார்த்தாலும் இந்த உண்மை தெரியும். வெளிப்படையாக சொல்லணும்னா அதே ரெட்டையில அதே மக்கள் திலகம் எம்ஜிஆர், அதே புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மையார். ஆனா முப்பத்தெட்டு சதவீதம் சேலத்தில் எடப்பாடிக்கு ஆளுமைக்குள்ள பகுதியில் அவர் செல்வாக்கால அவர் முயற்சியில பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தாருன்னு முப்பத்தெட்டு சதவீதம் போடுறாங்க.
ஓகே
எடப்பாடியில் நாற்பத்தாயிரம் ஓட்டு அதிமுகவுக்கு உதயசூரியன், அதுவும் பவர்ஃபுல் செல்வகுணவதி போன்ற ஒரு பவர்ஃபுல் ஆர்கனைசரை மீறி அங்க எடுக்கிறாங்க.
ஓகே
இதே அதிமுக நெல்லையில நெல்லையில வந்து மக்கள் திலகம் கட்சி ஆரம்பிக்கும் போது எங்க senior G R Edmund sir மீனவ சமுதாயத்தை சேர்ந்தவர், வெள்ளாளர்கள் உள்ள இடத்துல மக்கள் திலகம் எம்ஜிஆர் நிறுத்துறாரு, பெரிய வெற்றியை பெறாரு.
okay ஓகே ஓகே
நாஞ்சில் மனோகரன் அவரை வந்து பாளையங்கோட்டையில் நிறுத்துறாரு, பெரிய வெற்றியை பெறாரு. ஒய் எஸ் எம் யூசுப் ஜாகிப் எங்க தொகுதியை சேர்ந்தவர், நாடார்கள் மெஜாரிட்டியான இடத்துல எம்ஜிஆர் வந்து ஒரு இஸ்லாமியரை நிறுத்துறாரு, பெரிய வெற்றியை பெறாரு.
ஓகே சரி.
அந்த நெல்லையில இன்னைக்கு அதே ரெட்டையில அதே மக்கள் திலகம் எம்ஜிஆர், அதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள், அதே எடப்பாடி பொதுச் செயலாளர் எட்டு சதவீதம் தான் எடுத்திருக்குது. சோ இங்க தமிழ்நாடு அரசியலுங்கிறது வெறும் அதிமுக திமுக பேசுறதையும் தாண்டி ஸ்டாலின் தலைமையில கலைஞரோட பெரிய வெற்றியை பெற்றுட்டாங்க.
ஓகே
எடப்பாடி தலைமையில அந்த கட்சியின் தன்மை பெரிய அளவுக்கு மாறி இருக்குது.
ஓகே
அப்போ அவருக்கு கிடைச்ச பெரிய கெயினுங்கிறது வன்னியர் சமுதாயம் அவரை வந்து பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தாருன்னு முழுக்க தலையில தூக்கி கொண்டாடுறாங்க. ராமதாஸே அவங்க பெரிய அளவுக்கு ஆதரவு கொடுக்கல.
ஓகே
அந்த சூழ்நிலை விக்கிரவாண்டியில மாறினா அது ஒரு பின்னடைவாகிவிடும்.
ஓகே ஓகே
அதுல இந்த இடத்துக்குள்ள பத்து புள்ளி அஞ்சு ராமதாஸ் ஸ்ட்ராங்கா சொல்லுவார்.
ஓகே
ஸ்டாலின் அதை எஃபெக்டிவா கவுண்டர் பண்றாரு, டாக்டிக்கலா கவுண்டர் பண்றாரு.
சரி ஓகே
இவருக்கு அதுல நிலைப்பாடு இல்லை. எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுத்தது சரியா தப்பான்னு கூட அவருக்கு சொல்றதுக்கு இன்னைக்கு நிலைப்பாடு இல்லை.
ஓகே. இந்த ரெண்டு நெருக்கடிகளாலையும் அதை தவிர்க்கப்பட்டது அப்படிங்கிறீங்க.
இந்த நெருக்கடியால பத்து புள்ளி அஞ்சு கிட்டாகி ராமதாஸ்
கூட்டணி கணக்கெல்லாம் இல்லை, அவருக்கான சொந்த நெருக்கடி தான் அப்படிங்கிறீங்க.
சுந்தர் ராமதாஸ் ரெண்டாவது வந்துட்டாருன்னா மீண்டும் அவர் பத்து புள்ளியை வச்சு வச்சு இருபத்தாறுலையும் களத்துக்கு போனாருன்னா ஸ்டாலினுக்கு பெரிய பிளஸ் ஆகும்.
ஓகே சரி ஓகே ஓகே.
இவர் வலமும் போகாம இடமும் போகாம நடுவில் மாட்டதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த இடத்தை அவாய்ட் பண்ணதுக்கு தான் போனாங்க எங்க அண்ணன்.
ஆனால் ரெண்டாவது இடத்துல பாமக வருது அப்படிங்கிறது அதிமுகவுக்கான செட்பேக் ஆயிடும்னு அவர் பார்க்க மாட்டாரா?
அதனால தான் சான்ஸ் எடுக்காண்டானே அதில் விலகிட்டாரு. இப்போ நீங்க இடைத்தேர்தல்
இல்லை, விட்டு கொடுத்து ரெண்டாவது இடம் அவங்க தானே வந்துட போறாங்க அப்படிங்கிற ஒரு இடம் வந்துடுது இல்லையா?
அண்ணா பாமக என்டிஏல தெளிவா இருக்கிறாங்க.
சரி
திமுகவும் அண்ணா திமுகவும் இல்லாத கூட்டணி ஆட்சி நாளைக்கு மலரணும்னு அன்புமணி சொல்றாரு.
ஓகே.
இப்போ அந்த கூட்டமே சுதாகர் ரெட்டியே வந்து
இல்லை, என்டிஏல தெளிவாக இருக்காங்கன்னு நீங்கள் சொல்கிறதுல உங்கள் பார்வையாக நான் வச்சுக்கிறேன். ஆனால் தெளிவாக இருக்கிறதுக்கான காரணங்கள் இருக்கா? பத்து இடம் போட்டிட்டாங்க, எட்டில் மூணாவது இடத்துக்கு போனாங்க, ஒன்று தான் ரெண்டாவது இடத்துக்கு வந்தாங்க. அப்படிங்கும்போது பாமக தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய கூட்டணி என்பது அதற்கான ஒரு கூட்டணியாக பார்க்குமா சட்டமன்ற தேர்தலுக்கு?
அவர்கள் பலகீனப்பட்டிருக்காங்க. வன்னியர் வாக்குல எடப்பாடியே எமர்ஜ் ஆயிருக்காங்கிறதான் உண்மை. முக்குலத்தோர் வாக்குல எடப்பாடிக்கு ஒண்ணும் இல்லை, டெபாசிட் போயிட்டு.
சரி, ஓகே
பிராமணர் வாக்குகள் எடப்பாடியை டெசர்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. நாடார்கள் அவர் ஜெயலலிதா குளோரிஃபை பண்ண சொன்னதுக்கு இவருக்கு ஏன் கசக்குது ஜாதி ரீதியாங்கிறவள நாடார்கள் வியூ பண்றாங்க.
ஓகே
ஸோ அந்த சூழ்நிலை வன்னியர்கள் பெரிய அளவில் அவர் ஆதரிச்சிருக்காங்க. அதுல பின்னடைவு விக்கிரவாண்டியில வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறார்.
சரி ஓகே
இது ஏரியா வைஸ் அனலைஸ் பண்ணி பார்த்தா எல்லாருக்குமே தெரியும்.
ஓகே
கலைஞர் ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியும், எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும், டாக்டர் ஐயாவுக்கு தெரியும்.
ஓகே ரைட். நான் கவிஞர்கிட்ட வரதுக்கு முன்னாடி அக்னீஸ்வரன்ட்டே வந்துடுறேன். இரண்டு காரணங்களால தான் அதிமுக அந்த தேர்தலை புறக்கணிச்சிருக்குன்னு திரு ரவீந்திரன் சொல்றார். ஒன்று, மூணாவது இடம் போயிட்டா இது இன்னும் சிக்கல் ஆகிடும், தொடர்ச்சியான தோல்விகளுக்கு பிறகு இன்னொரு தோல்வியாக ஆகிடும் அப்படின்னு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதும், திரு தராஷ்யாம் ஒரு பார்வையை முன்வைக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கூட்டணி கணக்கில் வச்சுட்டு இந்த புறக்கணிப்புங்கிறது எடுக்கப்பட்டிருக்கின்றாங்க. அதிமுக இந்த புறக்கணிப்பை எந்த அடிப்படையில் எடுத்திருக்குன்னு பார்க்குறீங்க?
மரியாதைக்குரிய தராசு சியாம் சார், அண்ணன் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் உங்களுடைய பார்வையை, அரசியல் பார்வையை பதிவு செஞ்சிருக்காங்க. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி கடந்த பதிமூணு வருஷமாக இடைத்தேர்தலில் நிற்கலை, வேண்டாம், புறக்கணிச்சாங்க. அதுக்கு ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் சொன்ன விளக்கம், இது நேர பணச்செலவு நிறைய விரயமாகும், அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு. ஆகையினால அப்படி அதிமுக நிற்கலை அப்படின்னு சொன்னா கூட நிற்காத சின்னத்தை ஏப்பா நீங்க வந்து இது பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க வந்து அம்மா பேரை போடுறீங்க, இது போடுறீங்க.
அதுல ஒன்றும் தவறு இல்லைன்னு சொல்றாங்க.
நான் கேட்கிறேன், எது தவறு இல்லை?
ஏன்னா ஓ பன்னீர்செல்வம் கூட்டணியில் இருக்கிறாரு.
விமர்சிப்பது தவறு இல்லையா?
இல்ல இல்ல ஓ அவங்க படத்தை போடுறது தவறு இல்லைன்றாங்க.
அல்லது அவங்க படத்தை போடுறது தவறு இல்லையா? அல்லது அந்த வாக்குகள் எங்களுக்கு தான் வரும்னு நீங்களா முன்கூட்டியே போய் நிக்கிறீங்களே, அந்த கட்சியே நிக்கலன்னு சொல்லிருச்சு.
இல்ல இல்ல ரெண்டுக்குமே வரும், ரெண்டுக்குமே வரலாம். அவங்களுடைய படத்தை பயன்படுத்துவதில் என்ன தவறுன்னு கேட்குறாங்க. கூட்டணியில திரு ஓ பன்னீர்செல்வம் இருக்கிறார், கூட்டணியில திரு டிடிவி தினகரன் இருக்கிறார்.
இதுதான் உங்களுடைய தவறு, அரசியல் பிழை இது.
இல்ல இல்ல ரெண்டு தலைவர்கள் கூட்டணியில் இருக்காங்க. அவர்கள் தலைமையாக ஏற்றுக்கொண்ட ஜெயலலிதா அவர்களுடைய படத்தை பயன்படுத்துவதில் என்ன சிக்கல் இருக்குங்கிறீங்க?
இதுதான் மிகப்பெரிய உச்ச நீதிமன்ற அவமதிப்பு. நீங்கள் ஒரு இடைத்தேர்தலை கலைஞர் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல புறக்கணிச்சார், அது வேறு. அதே மாதிரி இப்ப புறக்கணிக்கிறாங்க, அது உள்கட்சி ஜனநாயகம். நான் கேட்கிறேன், கட்சி கொடி சின்னம் பதாகை எதையும் பயன்படுத்தக்கூடாதுன்னு அண்மையில் போட்ட உச்ச நீதிமன்ற தீர்ப்பு தெரியாதா
திண்டிவன ராமமூர்த்தி அவர்களை கூட்டணியில் வைத்துக் கொண்டு இரட்டை இலையை பயன்படுத்தியது ஜெயலலிதா, இது காங்கிரஸ் உடைய சின்னத்தை பயன்படுத்தியது ஜெயலலிதா அவர்களும் உங்களுக்கு நினைவூட்டுறேன்.
சார்? அப்படி என்றால் கரெக்ட் சார். அப்படி என்றால் நீங்க அவங்க கூட இருக்கிறாங்களே, ஏன் பலாப்பழத்து சின்னத்தை நிக்க வச்சீங்க? நீங்க உங்க வேற சின்னம் கொடுத்திருக்கலாம்ல, ஒத்த இலைய கூட கொடுத்திருக்கலாமே. முடியாது உங்களால. நீங்கள் இன்னைக்கு கடிவாளம் இல்லாத குதிரையாக இருந்தது இதுக்கு முன்னாடி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்னாடி. இன்னைக்கு பாராளுமன்றத்தில் உங்களை தெரிக்க விடுகிறார்கள், நீங்கள் எழுந்து ஓடுகிறீர்கள். இந்த தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முன்னாடியே பாராளுமன்றம் கலையும், அது வேறு. இப்ப நான் கேட்கிறது, நானூறு இடங்கள் வெற்றி பெறும் என்று சொன்ன நீங்கள் இருநூத்தி நாற்பதுல உங்களை டார்கெட் பிக்ஸ் பண்ணிருச்சு, என்ன காரணம்?
சரி சரி
ஆகையினால நீங்கள் போடுகிற இந்த குழப்பத்துக்கு இங்க வேலை இல்லை. அதை விட இன்னைக்கு இந்த நாள், இந்த நாள் இனிய நாள் என்ன தெரியுமா? முப்பது ஆறு ரெண்டாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் முதலமைச்சராக பதவியேற்றார். ஆனால் நாலு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் தான் ஒரு கட்சியினுடைய நிறுவனர் புரட்சி தலைவர் முத முதல்ல சட்டமன்றத்தில் போய் அரசின் கோப்புகளில் கையெழுத்திட்ட நாள்.
சரி,
அதே நாள் தான் நாலு பேர் உங்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர்களை ஆக்கிவிட்ட கட்சி அண்ணா திமுக. இன்னைக்கு மூணாவது இடத்துக்கு போகும், நாலாவது இடத்துக்கு போகும்னு சொன்னா இது அரசியல் தெளிவின்மை. ஏன் தெரியுமா?
யாருக்கு இல்லைங்கிறீங்க?
முப்பது வருஷம் பாட்டாளி மக்கள் கட்சியே இன்னைக்கு வந்து பாஜக கூட இதுதானே சார்.
பாமகவுக்கு இல்லைங்கிறீங்களா? ஆமா, இல்ல போட்டியிடுறது பாட்டாளி மக்கள் கட்சி தானே.
அப்போ இவங்க போட்டியிடுறது பாட்டாளி மக்கள் கட்சி தான்.
டாக்டர் ராமதாஸ் சொல்றாரு பொது எதிரி திமுக.
திரு அண்ணாமலை யாருக்காக பேசுகிறார்? பாட்டாளி மக்கள் கட்சி ஜெயிக்க வேண்டும், அதற்காக அண்ணா திமுக மூணாவது நாலாவது இடத்துக்கு போயிரும். சார், இந்த வக்காலத்து நீங்க ஏன் சார் வாங்குறீங்க? நீங்க ஜெயிச்சிட்டீங்களா? நான் கேட்கிறேன், நீங்கள் நின்றதில் வெற்றி பெற்றீர்களா? இல்லையே. அப்ப நீங்க ஜெயிச்சுட்டு பேசுங்க. முப்பது வருஷமா இதே பாஜகவில் கொடி பிடிச்ச தொண்டன் இன்னைக்கு மாவட்ட செயலர் அளவில் இருக்கிறார்.
ரைட், அது பாஜக இருக்கட்டும். இன்னைக்கு களத்துல பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளரை நிறுத்தியிருக்கு சார். ஜெயலலிதா அவர்களுடைய படத்தை அவங்க தான் பயன்படுத்துறாங்க, அதுக்கான உரிமை இருக்குன்னு டாக்டர் அன்புமணி ராமதாஸ் சொல்றாரு. திரு எடப்பாடி பழனிசாமி சொல்றதுக்கு பதிலடியா சொல்றாரு. இது கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சிகளுடைய தலைமையை பயன்படுத்துறோம், அதுல என்ன உங்களுக்கு சிக்கல்?
இது அரசியல் பிதற்றல். முப்பத்தோரு வருஷம் ஆண்ட ஒரு கட்சி இன்னைக்கும் தமிழ்நாட்டில் எதிர்கட்சி.
சரி சரி,
இந்த கடைசி நடந்து முடிந்த பொது தேர்தல், நாடாளுமன்ற தேர்தலில்
ரெட்டலையை பயன்படுத்தல, ரெட்டலையை பயன்படுத்தல, ஜெயலலிதா அவர்களுடைய படத்தை பயன்படுத்துறாங்க. அவங்க ஓ Panneerselvam அவர்களுக்கும் தலைவர், TTV தினகரனும் தன்னுடைய தலைவராக வச்சிருக்கிறாரு.
sir sir
கூட்டணி தலைவர்களுடைய தலைமையை பயன்படுத்துறோன்றாங்க.
sir Jayalalithaa அம்மா is iconic leader in Tamil Nadu sir.
சரி.